சங்கீதம் 126:5-6. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே கண்ணீரோடு பாரத்தோடு ஆண்டவரே ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபங்களை நினைவு கூறும்படி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, விதையை பாரத்தோடு கண்ணீரோடு சுமந்தவர்கள் அரிகளை அறுத்த அரிகளை அறுவடையை அனுபவிக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாய் இருப்பார்கள் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் உம்முடைய கரத்திலே இருந்து நல்ல பதில்களை பெற்று மகிழ்ச்சியாய் வாழ பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.